எம்புட்டு வேலை பார்த்தாலும் பொழுதன்னைக்கு வேலை பார்த்துட்டே இருந்தாலும் சரி, அஞ்சு பைசா கையில மிஞ்ச மாட்டிக்கே. ச்சே, முன்ன மாதிரியா ஒத்தக்கட்டே இருந்தோம், நமக்கு வந்து எந்த செலவும் இல்ல. இப்போ நமக்கு கல்யாணம் ஆயிருச்சு, பொறுப்பு வந்துருச்சு, தங்கச்சி இருக்கா, அவளுக்கு இன்னும் பார்க்கணும். சீக்கிரம் அவளுக்கு நகை நட்டு சேர்த்து கல்யாணத்தை பண்ணி கொடுக்கணும். நிறைய பொறுப்பு இருக்கு. நான் இப்படியே ஒரு தொழிலே நம்பி இருந்தா என்னைக்கு முன்னேறது? அந்த சேகரன்ட்ட கேட்கணும் பிசாட்டு. அன்னைக்கு கோழி பண்ணைய பத்தி சொன்னார்ல, என்ன ஏதுன்ட்டு கேட்கணும். அது நல்லபடியா இருந்துச்சுன்னா ஏதாவது கடனை முடனை வாங்கி அந்த தொழிலை பார்க்கணும். பொன்னி அண்ணி எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க அங்க பார்த்துட்டா கூட நம்ம இங்கிட்டு பார்த்துக்கலாம். இப்படியே இருந்தா என்னைக்கு முன்னேறது? பாவம் நம்மளையும் நம்பி வந்துட்டா. பொன்னிய கூட்டிட்டு நம்ம எங்கிட்டு தான் போக? வீடே கதின்ட்டு இருக்குதா? அவளுக்கு எவ்வளவு ஆசைகள் இருக்கும். நம்மளால எங்கிட்டும் கூட்டிட்டு போக முடியலையே. அண்ணனாவது அன்னைக்கு கொடைக்கானல்லாம் கூட்டிட்டு போய் சுத்தி காமிச்சாரு. நமக்கு அப்படியெல்லாம் முடியாட்டாலும் பக்கத்துல இருக்க ஏதாவது ஊருக்காவது கூட்டிட்டு போய் ரெண்டு நாள் சுத்தி காமிக்கலான்ட்டா பணம் காசு வேணும். கையில துட்டு எதுவும் இல்லையே, என்ன செய்ய? அப்படின்னாலும் எங்கிட்டு போக?
என்னடா சரவணா, ஒத்தையில வந்து புலம்பிக்கிட்டு கிடக்க? உன்னைய பார்த்தா கல்யாணம் ஆன மாதிரி இல்லையே. முகத்துல எப்பவும் ஒரு வாட்டம் மட்டும் இருக்குதே. கல்யாணத்துக்கு முன்ன கூட்டியாவது சரிங்களாம், கல்யாணம் ஆகலையே ஒரு வாட்டம் இருக்குதுன்ட்டு சொல்லலாம். இப்பவும் அதே வாட்டம் தெரியுதாடா, என்ன?
அட போனே, நீ வேற. அப்படியெல்லாம் இல்ல, சும்மா தான் வந்து உட்காந்துருக்கேன். வேலை முடிஞ்சதா சரி கொஞ்சம் துணிமணி கிடந்து சோப் போட்டு வருமேன்னு வந்தேன். அவ வேண்டாம் போட்டுறீங்க நான் போடுறேன்னு சொன்னான். வேண்டாம் சும்மா தானே இருக்கேன், நான் போய் போட்டுட்டு வரேன்ட்டு வந்தேன். எனக்கு வேலை சீக்கிரமா முடிஞ்சிருச்சுனே. ஆமா என்னனே நீ கொண்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு இருக்க? அண்ணியும் கூட்டிட்டு வர வேண்டியதானே?
இல்லடா, அவதான் எப்பவும் துவைச்சு போடுவா. வீட்டுல தண்ணி வரமாட்டிக்கி. இந்த வெயில் காலம் வந்துட்டாலே வீட்டுக்குள்ள தண்ணி ஏறாது. குடிக்கிறதுக்கும் பாத்திரம் கழுவுறதுக்கும் குளிக்கிறதுக்கும் சரியா இருக்குது. துணி துவைக்கிறதுக்கு தண்ணி வரவே மாட்டிக்கி. அதான் நீ வச்சிரி, நான் போய் துவைச்சிட்டு வரேன்னு வாங்கிட்டு வந்தேன். சரவணா, சொல்லுதன்ட்டு தப்பா எடுத்துக்காத. பொண்ணிய கூட்டிட்டு எங்கிட்ட போலாம்லடா. இந்தா வயக்காடே கதின்ட்டு கிடக்க. அந்த பிள்ளை உன்னைய எம்புட்டு இதுல கல்யாணம் பண்ணி வந்திருக்கு. இந்த ஊர்லயே ஒரு சவாலெல்லாம் இருக்கு அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணது வீட்டையும் மீறி. அதை வீட்டுக்குள்ளேயே போட்டு அடைச்சு வச்சிருக்கா. எங்கிட்டாவது கூட்டிட்டு போயிட்டு வரலாம்ல.
இல்லனே, நானும் அதைத்தான் யோசிச்சுட்டு இருக்கேன். எங்கிட்டு கூட்டிட்டு போவதுக்கு? அண்ணனாவது பணம் காசு இருந்து கொடைக்கானல் வர கூட்டிட்டு போனா எல்லாத்தையும். என்கிட்ட துட்டும் இல்ல, உனக்கு தான் என் நிலைமை தெரியுமே. எங்கிட்டு கூட்டிட்டு போக என்னன்ட்டு.
என்னடா சரவணா, இந்த காலத்துல இப்படி இருக்குதே. ஒவ்வொரு பிள்ளைகளும் இங்க நட்டு வச்சா அங்க முளைச்சிருது. அப்படி இருக்கு இந்த காலத்துல. உனக்கு எந்த இடமும் தெரியல, எங்க கூட்டிட்டு போறேன்ட்டு ஏன்ட்ட கேக்குத. என்னன்னு நான் சொல்ல, நானும் கிட்டத்தட்ட உன்னைய மாதிரிதான். என் பொஞ்சாதிட்டனா கேட்டு பாக்குதேன். என்ன?
கேக்குறேன்ட்டு எதுவும் நினைச்சுக்கிடாத. நினைச்சாலும் பரவாயில்ல, நான் உனக்கு அண்ணன் மாதிரி தான். எதுவும் உனக்கு நல்லது போல சொல்லி கொடுக்க நான் தான் இருக்கேன். என்ன உன் அண்ணன்ட்ட பேச முடியாத கூட நீ என்கிட்ட தான் சொல்லுவ. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லபடியா அண்டர்ஸ்டாண்டிங்கா தானே போயிட்டு இருக்கிய? உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் எதுவும் இல்லையே?
ம் இவர்கிட்ட சொல்லலாமா வேண்டாமா? நமக்குள்ள இருக்கட்டும்னு சொன்னால இல்ல, இவர்கிட்ட சொன்னா ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கான்ட்டு பாப்போம்.
என்னடா ஏதோ முணுமுணுத்துக்கிட்டு இருக்க? என்ன ரெண்டு இதுக்குள்ள மறுபடியும் எதுவும் பிரச்சனையா என்ன?
ஏனே அப்படியெல்லாம் இல்ல, உன்கிட்ட எப்படி சொல்லன்ட்டு எனக்கு தெரியல. அஹ் நாங்க ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிட்டோம், நல்லா பழகிக்கிட்டோம். ஆனா எங்க வாழ்க்கையில நாங்க இன்னும் தொடங்கல. ஏன்னா அவங்க அம்மா அப்பா சம்மந்தம் இல்லாம தானே அந்த பிள்ளை வந்துச்சு. அவ அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுதா. உங்க வீட்டுல எல்லாத்துக்கும் சம்மதத்தோடி தான் நம்ம கல்யாணம் முடிஞ்சிருச்சு. எங்க வீட்டுல யாருமே என்ன சம்மதிக்கவும் இல்லை, என்கிட்ட பேசவும் இல்லை. நம்ம ரெண்டு பேர் குடும்பத்திலையும் சம்மதத்தோடி தான் நம்ம வாழ்க்கையை தொடங்கணும்னு அன்னைக்கே அந்த பிள்ளை சொல்லிருச்சுனே. அதான் அவ பேசுறது சரியா பட்டுச்சு. நானும் சரின்னு சொல்லிட்டேன். ஆனா என்னமோ தெரியல, மனசுக்குள்ள ஒரு மாதிரியா இருக்குது.
ஐயய்ய, என்னடா சொல்லுத நீ? அட கிறுக்கா, நல்லா வருவ நீ. என்னடா இதுக்கா இப்படி உயிரை விட்டு கல்யாணத்தை பண்ண? அடச்சே, அதான பார்த்தேன், மொச பிடிக்கிற நாய்க்கு முகத்தை பார்த்தா தெரியாது. முகத்தை பார்த்தாலே எழுதி ஒட்டி இருக்க, ஒரு வாட்டமா கவலையோடி இருக்குதேன்ட்டு. என்னடா நீ சரவணா, அந்த பிள்ளை ஏதோ சின்ன பிள்ளை, ஏதோ விவரம் இல்லாம பேசுது. உனக்குமா விவரம் இல்லடா? அவங்க வீட்டுல இப்பமெல்லாம் சம்மதிக்கவே மாட்டாங்க. அவ அப்பன் இப்ப கூட பைத்தியம் பிடிச்சுதான் ஆளுதான். அவன் அப்பா முன்னாடி மட்டும் நீ மாட்டின உன்னை சட்டுனியா ஆக்கி போடுவான். இப்பமும் அந்த ஆளு சம்மதிப்பாருன்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கியோ? மொல்ல வருது எனக்கு வாயில.
என்னன்னே செய்ய, எனக்கு என்ன சொல்லன்ட்டு தெரியல. அவ அப்படி சொல்லும் போது மறுக்க முடியல. அவ பேசுனது ஒரு விதத்துல பார்த்தா சரியாதான் பேசியிருக்கா. நீ ஏன் சொல்லுனே என்ன செய்யன்ட்டு.
அடச்சே, நல்ல வருவடா நீ. இங்க வா பக்கத்துல, நான் ஒரு விஷயம் சொல்லுதேன், இத மாதிரி பண்ணு, எல்லாம் நல்லபடியா நடக்கும். என்ன புரிஞ்சதா?
என்ன பூமாரி, இப்ப அடிக்கடி காலேஜுக்கு லீவ் போட்டுட்டே கிடக்குதே, என்ன? போனாலும் வயிற்று வலின்ட்டு லீவ் போட்டுட்ட, இன்னைக்கு என்ன காது வலியா? இல்லம்மா, ஒரே பல்வலியா இருக்குது. பல்வலின்ட்டு படிக்கவே முடியாது, உனக்கே தெரியும்ல. டெஸ்க்ல போய் படுத்தே கிடக்கணும். அதான் வீட்டுல உட்காந்துருப்போமேன்னு உட்காந்துருக்கேன். என்ன செய்ய, அதோட படிக்கிறதுக்கே பிடிக்கலம்மா. காலேஜ் போறதுக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்குது. பேசாட்டு நான் முன்ன மாதிரி வீட்லயே இருந்துடட்டுமா?
என்ன காலேஜ நிப்பாட்ட போறியா? இந்த கர்மத்தை தானே நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், வேணாம் வேணாம் பெசாட்டு வீட்டுல கிட அப்படின்ட்டு. இல்ல நான் படிச்சு கிழிப்பேன், சாதிச்சு தள்ளுவேன் அப்படி இப்படின்ட்டுலாம் பக்கம் பக்கமா டைலாக பேசினேன். இப்ப என்ன காலேஜ் போக மாட்டேன்னு கசந்துருச்சாக்கும் ஒரு வருஷத்துலயே. ஒழுங்கா இருந்துக்க. நீ சொன்னேன்னு உன் சொல்லுக்கு பாவம் மாறி அங்கிட்டு இங்கிட்டு ரூபாயை வாங்கி கட்டி படிக்க வைக்கிதான் பாதி நிறுத்தன்னு சொல்லிட்டு இருக்கியோ. சரி சரி, அப்ப நீ வேணா நிப்பாட்டு. நல்ல மாப்பிள்ளைய பார்த்து சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிருவோம். வீட்டுல வச்சு என்ன செய்ய? ஆமா, வீட்டுல இருந்தா அந்தானி கல்யாணம் கல்யாணம்ட்டு. சே, இதுக்காகத்தான் சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைப்பேங்கிற காரணத்துக்காக தான் நான் படிக்கவே போனேன். மறுபடியும் அதே தொடங்கிட்டியாக்கும். சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். என்ன பூமாரி, கோயிலுக்கு வரியா? கோயிலுக்கு போலான்னு இருக்கேன். இன்னைக்கு ஏன் காலேஜுக்கு போகல நீ? அடிக்கடி இப்ப லீவ் போடுறல. அதைத்தான் பொண்ணி நானும் கேக்குறேன். கேட்டதுக்கு அவருக்கு படிக்க விருப்பம் இல்லையா. சரி இப்ப கல்யாணத்தை முடியுதுன்னா விளையாட்டுக்கு சொன்னாலாம். இவளையெல்லாம் வச்சு நான் என்னன்னு கழிக்க சொல்லு. என்ன கோயிலுக்கா போற, ஒத்தையில போற? சரவணாவை கூட்டிட்டு போக வேண்டியதானே, இல்ல துளசியை கூட்டிட்டு போக வேண்டியதானே? இல்லத்த, அவரை கூப்பிட்டேன், என்னமோ வேலை இருக்குன்ட்டு போயிட்டாரு காலையிலே. வரேன்னாரு பத்து மணி போல. அவர் இன்னும் காங்கல. அக்காவை கூப்பிடலான்னா அக்கா நிறைய துணி இருக்குது, காலையிலே சொல்லியிருந்தா கூட வந்திருப்பேன். அம்புட்டே துவைக்கணும், போனா நேரம் ஆயிரும், நீ போயிட்டு வான்ட்டாங்க. சரி நானா போய் சாமி கும்பிட்டு வரேன். பூமாரி வரியா? அடியே ஒன்னத்தானே கேக்குதா, என்ன காது கேளாம இருக்க? என்ன அண்ணி கூப்பிடுதால என்னன்ட்டு கேளு. ம் நான்லாம் எங்கிட்டும் வரல, என்னையெல்லாம் யாரும் கூப்பிடணுன்ட்டு எந்த அவசியம் இல்ல. நானே பல்லு வலிக்குதுன்ட்டு உட்காந்துருக்கேன். கோயில் அம்ல கோயிலு போகக்கூடியவங்க போயிட்டு வரட்டு. வர வர இவ ரொம்ப ஓவரத்தான் போயிட்டு இருக்கா. என்னமோ நம்ம அந்த வீட்டுக்கு வந்ததே இவளுக்கு பிடிக்கல போல. எப்ப பாரு வேண்டா வெறுப்பாவே பேசிக்கிட்டு இருக்குடி. ஒரு நாள் வரும்ல, அன்னைக்கு இருக்கு, மொத்தமா வச்சிருக்கேன். எவ்வளவு தான் நான் காலேஜுக்கே போகல. என் கார்த்தி என்கிட்ட பேச மாட்டேக்காரு. என்ன சொல்லி தொலைஞ்சாலோ தெரியல, யாருக்கு தெரியும், கேட்கறதுக்கும் வழி இல்லை. சரி பொன்னி, அப்ப நீ போயிட்டு வானே. சாமிக்கு ஒரு பூ மாலை எதுவும் வாங்கி போடு. அந்த கடுகு டப்பால துட்டு வச்சிருக்கேன், எடுத்துட்டு போயேன். இல்ல சார், என்கிட்ட காசு இருக்குது, நான் போட்டுக்கிறேன். பூமாரி நீ வேணா கிளம்பிட்டு வாயேன், நான் வெயிட் பண்றேன். ஒத்தையில போகும் ஒரு மாதிரியா தான் இருக்கு. ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டே இப்படி சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம், சரியா? இல்லம்மா பொன்னி, நீ போயிட்டு வா. அவளுக்கு இன்னைக்கு என்னமோ மண்டை கலந்துருக்குதா, அவ வரமாட்டா. நீ போயிட்டு வானே, போய் சாமி கும்பிட்டுட்டு வா. என்னம்மா என்ன ரொம்ப ஓவரத்தான் போயிட்டு இருக்க? உன் ஒன்னு மவனால ரொம்ப ஓரத்தான் அவளுக்கு செல்லம் கொடுத்துக்கிட்டு இருக்க. வீட்டுல ஒரு பொட்டு வேலை செய்ய மாட்டேக்கா, என்ன நேரமும் போன நோண்டிக்கிட்டு இருக்குதா. பாவம் துளசி நீ, அவங்களும் படிச்சவங்கதான், அவங்களும் வசதி உள்ளவதான். இந்த வேலையெல்லாம் செய்யல கூட மாட, இந்த அவ துணியை துவைச்சு போடல, இவளுக்கு துணியை அண்ணன்ட கொடுத்து விட்டுருக்கா, அது தெரியுமா உனக்கு? அதை தைக்கதான் அவன் போயிருக்கான்.
இந்த பூமாரி, இந்த மாதிரி ஏதாவது பொய் பேசிட்டு தெரியாத பாத்துக்க. குடும்பத்துக்குள்ள சண்டை இழுத்து விடாத வழியை பாக்காத. எப்படிடா பிரச்சனை இழுத்து விடலான்ட்டு அலையுத, அப்படிதானே? அவன்லாம் யாருக்கு துணியுமே துவைக்க மாட்டான். அவன் அவளுக்கு துணியை குளிக்கும் போதே துவைச்சு அந்த காய போட்டுருந்தால பார்க்க தானே செய்தேன். இந்தா அவன் அவங்கள பேண்ட் சட்டையை தான் கொண்டு துவைக்க போயிருக்கான். அங்கிட்டனா கல்லு கிடக்கும்ல, நல்ல ரெண்டு அடி அடிச்சு போட்டு துவைச்சிட்டு வந்துடலாம்ட்டு தான் அவன் போயிருக்கான். இந்த வீண் பிரச்சனைலாம் இழுத்து விடாத பூமாரி, குடும்பமாக்கும் செதஞ்சு போக அஞ்சு நிமிஷம் தான்.
அட வாங்க வாங்க, கோயிலுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சே, நல்லா இருக்கீங்களா?
ஆமா பூசாரி ஐயா, நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கீங்களா? வர முடியல, ஒரே உடம்பு முடியாம அப்படி இப்படி இருந்துச்சு, அதான் வர முடியல. பொன்னிக்கும் என் மகன் சேகருக்கு பேர்லயும் அர்ச்சனை கொடுங்க.
என்னம்மா மகளுக்காவது மகனுக்காவது பிறந்த நாளா அர்ச்சனை சொல்லுதீங்களே?
இல்ல பூசாரி ஐயா, பிள்ளைகளுக்கு அர்ச்சனை கொடுக்கணும்னு தோணுச்சு. அது இல்லாம ஒரே கெட்ட கெட்ட கனவா வருதா பிள்ளைகளை வச்சு, அதான் சாமிக்கு அர்ச்சனை கொடுப்போம்ட்டு வந்தேன். பொன்னி மகம் நட்சத்திரம், சேகர் அனுஷம் நட்சத்திரம். கடவுளே, என் மகன் ரொம்ப நல்லா இருக்கணும். அவளை நினைச்சு ஒரே கெட்ட கெட்ட கனவா வருது. அவ புருஷனோட நல்லா இருக்கணும். என்னமோ அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை தேடி கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அதுக்கு நாங்களும் ஒரு காரணம் தான். இருந்தாலும் அவ பண்ண சரின்ட்டு என் மனசு சொல்ல தோணல. நல்லா இருக்கணும் அம்புட்டுதான். என் பிள்ளை எனக்கு ரொம்ப தேடுது. அவளை பார்த்து பத்து நாளைக்கு மேல ஆகுது. எனக்கு பார்க்கணும் போல இருக்கு. அவ நல்லா இருந்தாலே எனக்கு அது போதும் கடவுளே. அட அம்மா, அம்மா பார்க்கணும் ஆசையா இருந்து எனக்கு வரும்போது கூட நினைச்சேன் அம்மா பாத்திர மாட்டோமான்ட்டு. கடவுளே, நீ இருக்கிறது உண்மைதான். என் அம்மா உன்னை எனக்கு கம்மில காமிச்சு தந்துட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அட இந்த அர்ச்சனை கொடுத்தீங்களே, உங்க மகளே வந்துட்டா. இந்தாம்மா தொட்டு கண்ணில் வச்சுக்க. சரிம்மா, எல்லாம் நீங்க நினைச்ச மாதிரி நல்லபடியா நடக்கும்.
எங்க பூசாரி ஐயா நினைச்சது நடக்குது? பெத்தவங்களுக்கு பிள்ளைகளை நல்லபடியா வளர்த்து நல்லபடியா கல்யாணத்தை பண்ணி கொடுக்கணும், அதுக்கு போற இடத்துல நல்லா இருக்கணும். இதைத்தான் எல்லா பெத்தவங்களும் நினைக்கிறது. ஆனா அதுக்கு அப்படி இல்லை. ஒரு அளவுக்கு வளர வர அம்மா அப்பா கையை பிடிச்சிக்கிட்டுதுங்க. வளர்ந்ததுக்கு அப்புறம் கூட்ட விட்டு பறந்து போனாப்ல அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை தேடி போயிடுதாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா அப்பாவை நினைச்சு பாக்குறது இல்ல. அவங்க வீட்டு நிலைமையில எப்படி இருக்க போறாங்க, கேவலப்படுவாங்களே அப்படின்னு எந்த எண்ணமும் இல்ல. அவங்களுக்கு அவங்க அவங்களோட சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம். இதான் இந்த உலக வழக்கம். சரியா, உங்கள்ட்ட என்னமோ நினைச்சேன், என்னமோ பேசுறேன். அம்மா நம்மளதான் நினைச்சு பேசிட்டு இருக்காங்க. அம்மாக்கு நம்ம மேல இன்னும் கோபம் குறையல போல. பேசவா வேணாமா? நல்லா கல்லு மாதிரி நிக்கிறத பாரு. அம்மா மன்னிச்சிருமா, உன்னை பார்த்து எம்பிட்டு நாளாச்சுமா, எப்படி இருக்க மாட்டேன் ஒரு கேள்வி கேட்க தோணுதா? அம்புட்டு தூரம் ஆயிட்ட நடி, நீ ஏன் பேச மாட்டேன்னா நான் எதுக்கு உன்ட்ட பேசணும்? உனக்கு எம்பிட்டு தூரம் நீ சொன்னடி, நல்ல வாழ்க்கையை தேடி தரேன்ட்டு. இந்த கழுத்துலையும் ஒண்ணும் இல்லாம கையில வளையலையும் போட்டுக்கிட்டு வந்திருக்கா. ஒண்ணும் இல்லாத வீட்டு பிள்ளையா நீ? உங்க அப்பா சொல்ல இடத்துல கல்யாணம் பண்ணியிருந்தா இன்னைக்கு ஓஹோன்னு இருந்திருப்பில்லடி, ஓஹோன்ட்டு. சரி, முடிஞ்சதை நினைச்சு பேசக்கூடாது. எப்படியோ நல்லா இருந்துட்டு போ. அம்புட்டுதியா பிள்ளைய மனசே இப்படிதான், பெத்த மனசு பித்து பிள்ளை மனம் கல்லுன்னு சொல்லுவாங்க. அது சரியா தான் இருக்கு. ஐயோ அம்மா போறாங்களே, அம்மா பார்த்துட்டேன் கடவுளே. அம்மாட்ட எனக்கு பேசியே ஆகணும். அம்மா என்னை ரெண்டு அரை அரைஞ்சா கூட பரவாயில்ல, இல்ல நான் அம்மாட்ட கண்டிப்பா பேசியே ஆகணும். அம்மா அம்மா காலில் விழுந்தாலும் நீ பேசியே ஆகணும். அம்மா நம்ம அடிச்சாலும் சரி, பேசாம போனாலும் சரி. அம்மா அம்மா அம்மான்ட்டு எப்படி தூரம் பிறத்தாலேயே ஓடி வருவா பாரு, கல் நெஞ்சு கரியாட்டு நிக்குதா. அப்படி மாறி போனா இப்படி ஆயி போச்சு அந்த புள்ள. அம்மா அம்மா நின்னுமா, நீ பாட்டு போயிட்டு இருக்க, எத்தனை தடவை கூப்பிடுறேன். அம்மா இங்க பாரும்மா, நான் பண்ண தப்புதான், என்ன மன்னிச்சிருமா, என்ன ஒரே ஒருக்க மன்னிச்சிட்டேன்னு சொல்லுமா. அம்மா உன்னை எத்தனை நாளா பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா. இன்னைக்கு கூட கடவுளே எங்க அம்மாவை பாத்திர மாட்டோமா நினைச்சுட்டே வந்தேன். உன்னை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா. அம்மா அங்க பாருமா. என்ன அம்மாவா? என்னடி கூப்பிட்டாமான்ட்டு? ஓ, இன்னைக்குதான் அம்மான்ட்டு தெரியுதோ? பத்து நாள் அம்மாவை தெரியல, அம்மா என்ன ஆனன்ட்டு கூட உனக்கு தெரியல. இன்னைக்கு பார்த்த இடத்துல அம்மான்ட்டு கூப்பிடுத. சரியான ஆளு தாண்டி நீ. உனக்கு யாரெல்லாம முக்கியம் தானே போனேன். இன்னைக்கு நான் அம்மா அம்மான்ட்டு அழகுத. அம்மா நான் பண்ண தப்புதான், மன்னிச்சிருமா. உனக்குதான் ஆரம்பத்திலே தெரியலம்மா. எனக்கு பிடிச்சவள நான் கல்யாணம் பண்ணிட்டு உண்டு ஆரம்பத்துல இருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன். நீயும் சரி சரின்னு சொல்லதாம்மா செஞ்ச. திடீர்னு அப்பா பேச்சுக்கு ஆடுக. அம்மா நான் நல்லா இருக்கேம்மா, ரொம்ப சந்தோஷமா என்ன வச்சிருக்காரு. எனக்கு ஒரே ஒரு குறைதான், உன்கிட்ட பேச முடியலையே, உன்னை பார்க்க முடியலையே, உன்னோட ஆசீர்வாதம் வாங்க முடியலன்ட்டு. என்ன ஆசீர்வாதம் பண்ணுமா. நல்லா இருக்கேடி, எனக்கு அதுவே வேணும். நீ நல்லா இருக்கணும். தான் இப்ப கூட கடவுள்கிட்ட வேண்ட வந்தேன். உன்னை பாப்பேன்ட்டு நினைக்கவே இல்லை. பத்து நாளா நான் எப்படி போனேன் என்ன ஆண்டு கூட நினைச்சு பார்க்கவே இல்லடி. அப்பா கட்டக்கு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து அந்த மனுஷன் என்ன பாடுபடுதா தெரியுமா? இன்னும் கூட வீட்டை விட்டு வெளியவே போகல. சேகருக்கு தான் எதுனாலும் வாங்க சொல்லுவாரு வைக்காரு, எதுனாலும் இப்ப பார்த்துட்டு வா, இடத்த வாங்க அப்படி இப்படின்னு. அவருக்கு வெளியே தலை கட்ட முடியாம அப்படி ஆக்கிட்டேடி. தப்புதாம்மா, மன்னிச்சிருங்க. ஆனா இது நானா தேடிக்கிட்ட வாழ்க்கை தான். ஆனா என்ன நல்லா சந்தோஷமா வச்சுக்கிட்டாங்க, எல்லாரும் என்ன ராணி மாதிரி பாத்துக்கிட்டாங்கம்மா. அதே நீங்க சொல்லக்கூடிய வாழ்க்கை நான் கல்யாணம் பண்ணிருந்தேன்னு வைங்களேன், எனக்கு வாழ்க்கையே இல்லாம இருக்கும். இந்தா நீங்க அழுதைகள்ல இதே இடத்துல நான் காலம் முழுக்க அழுதுட்டு இருக்கணுமா? ஓஹோ, அதுக்குதான் நீங்க இருந்து காலம் முழுக்க அழுங்க, நான் எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை தேடி போறேன்ட்டு வந்துட்டியோ? அம்மா நடந்ததை பேசி எந்த புண்ணியமும் இல்லை, எல்லாமே நல்லதான் நடந்திருக்கு. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. நல்லா இரு பொன்னி, நல்லா இரு, எந்திரடி. நீயும் உன் புருஷனும் நல்லபடியா சந்தோஷமா இருக்கணும். என்ன இந்த அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டாலும் உனக்கு தோணுச்சே, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இல்லையா? எந்திரடி. அழாதடி, உன் அழுகையெல்லாம் எனக்கு தெரியும். எந்திரி. கண்ணத்தோட இனி உனக்கு எப்போ நல்ல நேரம் தான்.
சரியான சாரண கறி தாண்டி நீ. ஒரு அப்பாவையும் எப்படியாவது மனசை மாற்றி உனக்கு கொஞ்சம் நகை நட்டு ஏதாவது கொண்டு தர பார்க்குறேன். என்ன?
இல்லம்மா, எனக்கு நகையோ பணமோ எதுவும் வேணாம். அங்க யாரும் நகை வேணும் பணம் வேணும் என்கிட்ட எதுவும் கேட்டதும் இல்லை, யாரும் எதுவும் என்னை குத்தி பேசுனதும் இல்லை. இல்லம்மா, உனக்கு அன்பும் அப்பா அன்பும் எனக்கு எப்பவும் வேணும், அது போதுமா எனக்கு.